உனக்கு என்ன தம்பி பிரச்சனை உனக்கு என்ன பிரச்சனை உனக்கு கேரளா நீ ஏய் ஆ தள்ளி வாங்குவா திவாணி மா அப்புறம் ஏன் எதிர்க்குறாங்கிற எதிர்க்கிறோம்னு ஏன் சொல்கிறா உன்னே நினைக்கில்ல ரொம்ப நாளா பார்க்குற உனக்கு ஏதோ பைத்தியம் ஆகிட்டான்னு நினைக்கிறேன் கேள்வி கேள்வியா கேள்வி நீ மரியாதை கேள்வி ஆள்றா முதல்ல டேய் நீ முதல்ல கேள்வி அது கற்றுக்கலாம் ஓடா மாளே மாறிடு ஒரு பத்தரை கிலோ ஏய் ஒரு மாயிக்கை தூக்கி காமராட்டம் இருந்தால் பெரிய வெங்காயம் மாட வயிற நிறைய பசியை வச்சுக்கிட்டு வானூர்தியில் பறக்கிறத வளர்ச்சிங்கிறதும் இருந்து அங்க இந்த மெட்ரோல வேகமா போறத வளர்ச்சிங்கிறதும் இது என்ன வளர்ச்சிங்கிறீங்க எது வளர்ச்சிங்கிறீங்க எல்லார் வீட்டிலையும் வாகனம் வாங்கி வச்சு ஓட்டுற அளவுக்கு இருக்கிறான் அதை வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா சரி நம்பலாம் நீ மெட்ரோல போறதான் வளர்ச்சி ரெண்டாயிரம் கோடி அதுக்கு ஒதுக்கிருக்க பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுகுது முன்னூறு குழந்தைய படிக்க வழி இல்லாமல் படிக்கும்போது பெண் குழந்தைகள் ஒரே ஒரு கழிவறை இருக்குது எது அடிப்படையினே தெரியலையே சாலை முழுக்க சவக்குழியா இருக்கு மழைநீர் கழிவு நீர் வழிந்து ஓடாமல் ஒரு சின்ன மழை பெஞ்சாலே இடுப்பளவு தண்ணி வீடு வீடெல்லாம் மிதந்துக்கிட்டு இருக்கு நீ எதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிற வீடு மெ தன் வெள்ளத்தில் மிதக்கும் போது மெட்ரோ ரயில் ஏறி போய் படுத்துக்கிறவா மெட்ரோ ரயில் யார் பேசிருக்க வளர்ச்சி வளர்ச்சி உனக்கு அந்த வேளர்ச்சி வேணா வச்சுக்க நான் வந்தேன்னா அந்த திட்டத்துக்கு முன்னுரிமை இல்லை எனக்கு நட முதல்ல இருக்கிறத சரி பண்ணு இருக்கிறத சரி பண்ணு நீ இங்கே சென்னை விமான நிலையத்தில் பறக்க ஃப்ளைட் இல்லாத போது ஐயாயிரம் ஏக்கரில் எதுக்கு போய் கட்டுற ஏற்கனவே இருக்கிற சென்னை துறைமுகம் தாத்தா காமராஜ் பேரில் இருக்கிற துறைமுகம் பாட்டனார் வாபூசி பேரில் இருக்கிற துறைமுகத்துக்குள்ளேயே வேலை முப்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தஞ்சு விழுக்காடு தான் வேலை நடக்குது அப்புறம் அதுக்கு ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரில் மறுபடி துறைமுகம் கட்டுற ஒழுப்படுத்தி போய் கட்டுறியா இருக்கிறதுல வேலை நடக்கலைங்கிற அப்புறம் அங்க போகிற எதுக்கு முதலாளி கொண்டு கொடுக்குறாத அதை கட்டிக்கின்னு எது கட்டுற இப்போ நீ ஃபிளைட் கட்டுற ஏர்போர்ட்டு கட்டுற பறக்க போகிற ஃப்ளைட் யாரோடது அரசோட தான் முதலாளியோடதா அரசோட தான் முதலாளியோடதா ஏற்கனவே இருக்கிற தொடர் வண்டியில் என்ன பிரச்சனை உனக்கு ஏற்கனவே தொடர் வண்டி ஓடுதுல சென்னைக்குள்ளே ட்ரெயின் போகுதில்ல அதில் என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு சொல்லறதுக்கு பதில் சொல்லுங்க என்ன பிரச்சனை இந்த மெட்ரோ ரயில் மெட்ரோ மெட்ரோ கேட்கறதுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவோடதா உலக வங்கியோடதா இந்தியாவோடதா உலக வங்கியோடதாடி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க தம்பி அந்த வளர்ச்சி வேணுமா போய் போராடி மெட்ரோ ரயில் நீ இனிமேல் தோணும் மெட்ரோ ரயிலில் போயிட்டு போயிட்டு வாசிட்டு அழகாது வளர்ச்சி காங்கிரஸ் நான் கேக்குறேன் நான் கேக்குறேன் இருங்க எஸ்ஐஆர் கொண்டு வரும்போது மம்தா எதிர்த்து செயல்பட முடியான மக்களை திரட்டி போராடுது பேரணி போகுது எஸ்ஐஆர் தமிழ்நாட்டில் செயல்படற கட்சி ஆச்சு விஎல்ஓ பூத level ஆபிசல கோட்டது யாரு அங்கன்वाडीல வேலை செய்றவங்களையும்

தேர்தல் ஆணையம் அரசுல ஏய் தேர்தல் ஆணையம் அரசு நடத்துதா அரசு தேர்தல் ஆணையத்தை நடத்துதா காவிரி மண்ட அலையாதைய அப்புறம் எதிர்க்கிறாங்க எதிர்க்கிறோம் ஏன் சொல்ற எப்போ நீதிமன்றத்தில் வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்ட எப்படி வழக்கு போட்ட இதை எதிர்க்கிறேன்னு போட்டியா உனே இன்னைக்கு இல்ல ரொம்ப நாளா பாக்குறேன் உனக்கு ஏதோ பைத்தியமாயிட்டாங்க கேள்வி கேள்வியா கேள்வி

போலி வாக்குல போலி வாக்கு பதிவாயிருக்குன்னு நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் சொல்றாங்க பதிவானதை மாசத்துக்கு தேர்தல் வரும்போது கண்டுபிடிக்கிறீங்க அப்ப அந்த வெற்றி செல்லாது நீங்க அறிவிக்க தயாரா இருக்கீங்களா இதை செயல்படுத்துறது இப்ப எஸ்ஐஆர் செயல்படுத்துற ஆட்சி யாரோட இப்ப குறை சொல்றீங்க கர்நாடகால கர்நாடகால எஸ்ஐஆர் செயல்படுத்துறீங்களா இல்லையா நீங்க தானே ஆள்றீங்க அதிமுக செய்ய முடியாது ஏன்னா பிஜேபி கொண்டுகிட்டு வருது பிஜேபி ஓட தான் இது கூட்டணி வைக்க அப்ப அந்த பிஜேபி கூட்டணி வரும்போது அது கொண்டு வர இந்த இதை வந்து எதிர்க்க முடியாதுல்ல எதிர்த்தா அப்படி கூட்டணி வைப்பீங்க இப்போது நீங்கள் பூத்து லெவல் ஆஃபீஸர் ஒரு ஆ ஒரு ஆபிசரா போடுவீங்க கட்சிக்கார் எதுக்கு கூடவே போறாரு திமுக கட்சிக்கார் கவுன்சிலர் மாவட்ட செயலாளர்லாம் எதுக்கு போகிறாரு போகும்போது என்ன ஆகும் எது உங்கள் ஓட்டு இல்லையோ அந்த ஓட்டை மீது அந்த ஓட்டெல்லாம் தூக்கி விட்டுருவீங்க நடக்குமே நடக்காதா சொல்றேன் நடக்குமே நடக்காதா சொல்லு இப்போ ஒரு வேளை போகிறீங்க அங்கே என்னோடய படமோ என் தலைவர் படமோ எங்கள் கொடியும் அங்கே இருந்தால் அந்த ஓட்டை வக்கியெல்லாம் எடுத்து விட்டு இப்ப நீங்க போகும்போது தம்பி விஜய் படம் ஒரு வீட்ல இருந்ததுன்னு வச்சுக்கிறீங்க இந்த இந்த இவங்க என்ன செய்வாங்க இந்த ஓட்டைய எடுத்து விட்லாங்களா வச்சிருப்பாருங்க புரியல சத்தமுக்கு நீங்க ஒரு பத்து நாளைக்குல அஞ்சு கோடி பேருக்கு இந்த எஸ் ஆர் ஃபார் இந்த படிவத்தை குடுத்துற முடியும்னா நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு கணக்கெடுப்பெடுக்க சொல்றோம்ல அதில் என்ன பத்து நாள் எடுக்க முடியிறவங்களால் அதையும் எடுக்க முடியாது நீங்கள் அதில் இருக்கிற குளறுபடியை நீங்கள் பார்க்குறீங்க இதை கொடுத்து ஒரு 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 பதில் கொடுத்து அதை பதிவு பண்ணி நீங்கள் கொடுத்தா பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதிப்பட்டியில் அறிவிப்பேங்கிறீங்க ஒருவேளை எங்கள் வாக்கு எல்லாம் விடுபட்டுருச்சு அப்படின்னு வச்சுக்கிறீங்க அந்த பிப்ரவரி பத்து பதினஞ்சுக்குள்ளேயே நீங்கள் தேர்தலை அறிவிச்சிருக்கீங்க தேர்தலை அறிவிச்சிட்ட பிறகு மறுபடியும் என் வாக்கு விடுபட்டு போச்சு இதை பதிவு பண்ணி நாம் திருப்பி வந்து என் வாக்கை புதுப்பிக்க கால அவகாசம் இருக்குமானு நீங்கள் வச்சுக்கிறீங்க இருக்குமா இருக்குமா இவ்வளவு அவசர அவசரமா இந்த வாக்கு சரி இது சீர்திருத்த வேண்டிய தேவை என்ன சரி பார்க்க வேண்டிய தேவை என்ன இருக்கு நம்ம ஒரு கேள்வி கேட்போம் ஒரு நிலத்துல வேளாண் பயிர் விளைய வச்சிருக்கோம் களை இருக்கு களையை மட்டும் தானே எடுக்கணும் மொத்த பயிரையும் அழிச்சிட்டு மறுபடியும் பயிரிடுவோம் வாங்கன்னு கூப்பிட்டா இது எப்படிப்பட்ட பைத்தியகாரத்தனம் நீங்க வச்சுக்கோ எப்படிப்பட்ட செயல் களையை மட்டும் தானே எடுக்கணும் அப்ப எங்க எங்க தவறா வாக்கு ஒருத்தர் ரெண்டு வாக்குரிமை வச்சிருந்தாரா அதை நீக்கு இறந்தவருடைய வாக்கு அந்த பெயர் இருக்கா அத நீக்கு அதான வேலை அதை விட்டு மொத்தமா அழிச்சு மறுபடியும் பதிவு செய்யணும் அதுக்கான கால அவகாசம் இருக்கா இருக்கா அப்ப நீ படிவம் கொடுத்து என்ன போகுது அவரை தேர்தல் ஆணையராக அரசு தானே யார் விழுந்தாரோ அப்புறம் அவருக்கு போய் வாழ்த்து வாங்காம தேர்தல் ஆணையம் நீதிமன்றம் அமலாக்கத்துறை வருமான வரித்துறை இந்த மத்திய புலனாய்வு துறை எல்லாம் தன்னாட்சி அதிகாரம் பெற்றது ஆட்சி அதிகாரம் தலையிடாது சுதந்திரமா இயங்கும் அது சுத்த யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்களோட விரல்களா இயங்கும் நீட்டா நீட்டு மடக்குனா மடக்கும் இப்ப நாளைக்கு நினைச்சா என் வீட்டில் என்ஐஏ ரைடு விடலாம் இன்கம் டாக்ஸ் ரைடு விடலாம் அப்படித்தானே இருக்கு அப்ப தேர்தல் ஆணையரை நியமிக்கிறது யார் தலைமை நீதிபதியை நியமிக்கிறது யாரு அப்ப யாருக்காக பேசும் யாருக்காக பேசும் இல்ல அது அதெல்லாம் ரொம்ப நான் பேசிட்டேன் அப்ப திருப்பி பேச முடியாது அந்த அவங்க போடுற முழக்கத்துக்கு எல்லாம் நம்ம எதிர்த்து சொல்ல முடியாது வேற ஏதாவது கேள் அவண்ணா